ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி.
ஜெய் ஓம்.
எல்லாரும் வந்து பகவானுடைய விஷயங்கள், பகவானுடைய அவதார மகிமை, இதெல்லாமே கேள்விகளாக கேட்டிருப்போம். பகவான் சம்பந்தப்பட்ட கேள்விகள் நிறையா இருந்திருக்கிறது. பொன் காமராஜ் ஐயாட்ட சில விஷயங்கள், ஏன்னா அடியார்களுக்கும் ஒரு ஒரு அனுபவங்கள் உண்டு வாழ்க்கையில். ஸோ அவருடைய அவதார நோக்கமும் மகிமையும் பற்றி ஒரு ரெண்டு நிமிடங்கள் கேட்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். ஐயா கிட்ட முதல் கேள்வி, உங்களுடைய சிறு வயது ஆன்மீக அனுபவம் எப்படி உங்களுக்கு கடவுள் மேலே முதல்ல நம்பிக்கை வந்தது? எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு அப்பா அம்மா காட்டுவாங்க, ஏதோ ஒரு முறையில் ஈர்ப்பு வரும். உங்களுக்கு அப்படி ஏற்பட்ட ஈர்ப்பு?
சர்மாஜி, என்னுடைய தந்தையார் எல்லா கோயிலுக்கும் அவர் எப்பவும் சாதாரணமாக ஓம் ஸ்ரீராம் ஜெயராம், ஒரு கிராமத்தில் உள்ள அதுமில்ல எல்லா முத்தாரம்மன் எல்லாம் கட்டையரும் பெருமாள் இப்படி வச்சு வழிபாடுகள் செய்கிற இந்த அந்த குடும்பத்தில் உள்ளவர். அவர் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்னு சொல்லுவார், எப்பவும் சொல்லுவார். சொல்லிவிட்டு என்னை மாயமாட்ட கூட்டிகிட்டு போகிறார். சின்ன பையனாக இருக்கும் கூட்டிகிட்டு போய் மாயம்மா ம் ம் அதாவது அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஏன் இப்போ இந்த வயசில் கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்லி போட்டு எங்கள் அப்பாவை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ அடித்த உடனே அது பாரு ம கடல் மண்ணெல்லாம் எடுத்து என் உடம்புல பூசுகிறாங்க. பூசுறதுக்கு எனக்கு தாற்பயம் தெரியல. அப்பாட்ட கேட்டேன், ஏன் உங்களை அடிச்சாரு? அம்மா அடித்தாங்க. இல்லைப்பா, நீ சின்ன வயசாக இருக்கா, நீ வேறு மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு அதனால் ஸ்கூலுக்கு அப்படி சொல்கிறாங்க. ஸ்கூலில் படிக்கட்டு நல்லா படித்த பிறகு அவன் வருவான் இல்லை போல அது சொல்கிறாங்க. அப்போது மண்ணை எதுக்கு பண்ணாங்க? மண்ணை சு உன்னுடைய உடம்பை சுத்தப்படுத்தினாங்க, அவனுடைய மனசையும் உடம்பையும் சுத்தப்படுத்துறது தான் அந்த வேலை செய்தாங்கன்னு சொன்னார். கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார். ம்
இந்த என்னைக்காவது நீங்கள் உங்களுடைய வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டோம், நம்மளுடைய படிப்பு இப்படி அம்மா கிழிச்சு போட்டாங்களே, நம்ம வேறு மாதிரி போக சொல்கிறாங்களே அப்படின்னு என்னைக்காவது வருத்தப்பட்டது உண்டா?
ம் ம்
நம்ம கெரியர் வந்து இப்படி எப்படி போக போகிறோம், ஏன்னா இருக்கிற கெரியர் நீங்கள் படித்த படிப்பு சம்பந்தமானதான், எப்படி இதில் நகர போகிறோம் அப்படின்ற ஒரு வருத்தம் என்னைக்காவது உண்டு?
ம் வருத்தம் வருத்தம் யாருக்கும் வரத்தான் செய்யும். அம்மா அப்போ வந்து அவதார புருஷருங்கிறது அப்போவுமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏதோ காரண காரியங்கள் இருக்குது. நம்ம சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டாங்கன்னா உடனே ஓ இவ்வளோ எத்தனையோ கோ லட்சக்கணக்கான பணங்கள் செலவழித்து படித்தோம், நம்ம அதை கிழிச்சு போட்டாங்களேன்னு வருத்தம். ஆனால் வருத்தமே இல்லை. அப்போ நமக்கு ஏதோ நடக்க போகுது. அப்போ தான் அந்த ப ஜோலா பையன் பாட்டி, ஏ அங்கே போ, திருவண்ணாமலைக்கு போ சொல்லி நான் போகிறேன்.
Kanimadam அமைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு எந்த நேரத்தில் எப்போ தோணுச்சு? உங்களுக்கு பகவானை தரிசிச்சு வந்ததுக்கப்புறம் எப்போ உங்களுக்கு ஆலயம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது?
ஆமாம், அவர் பகவானை தரிசனம் பண்ண உடனே எனக்கு இது சாதாரணப்பட்ட வஸ்து இல்லை, ஒரு அவதார புருஷன். அதுவும் இல்லை, அவர் சிவனாட்டும் பிரம்மாவாட்டும் விஷ்ணுவாட்டும் ஒரு அட் ஏ டைம் யோகிராம் சுரத்குமாரை காட்சி கொடுத்துருக்காரு. அதனால் இதை உலகத்துக்கு நம்ம வச்சு ஒவ்வொரு மக்களுக்கும் தெரிய வைக்கணும். அதுதான் நம்ம ஒர்க்குன்னு நான் நினச்சி பஜனைகள் சின்ன சின்ன சுவாமி சொல்லி தந்தார். சில நாம சங்கீர்த்தனங்கள், யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார், ஸ்ரீராமா ஜெயராமா ஜெய ஜெயராமா, இப்படிலாம் சொல்லி ஒவ்வொரு நாம சங்கீர்த்தனம் சொல்லி இதை மைண்டில் நான் பதிவு பண்ணிக்கிட்டு முதல்ல எங்கள் வீட்டில் தான், காணிமடம்னு என் சொந்த ஊர், அங்கே வச்சு எங்கள் வீட்டில் வச்சு ஆரம்பித்தோம். முதல் நாளே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு பேருக்கு அதிகமாக வந்துட்டாங்க வீட்டுக்குள்ளே. அவங்களுக்கு இட்லி பதார்த்தங்கள்லாம் போட்டோம். போட்டும் போதே அப்போ உறுதி பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, டேப்பில் எடுக்கும். அந்த காலத்தில் டேப்பு போட்டுட்டு ரெண்டு இதை அமுக்குனா போதும், ரெக்கார்ட் ஆகும். பஜனைக்கு எடுக்கிறோம். சாமி சொன்ன நாமத்தை வச்சு நான் சொல்லி எல்லோரும் கே கேட்டு சொல்கிறாங்க. அந்த டைமுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. நீ பார்த்தா நம்ம நாங்கள் பண்ண அந்த இது இப்படி பாடலை, இது பாடினது யார்? பகவான், பகவானுடைய குரல். அப்போது நம்மளை இந்த லைனில் கொண்டு போகணும், இந்த இந்த க கருவியை வச்சு என்னென்ன பணி பண்ணணும்னு சொல்லி அப்போவுமே அவர் தி என்ன போன உடனே பிடிச்சிக்கிட்டார். ம்
ம். உங்களுடைய தென் மாவட்டங்கள் பகுதிகளில் அம்பாள் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப அதிகம். உங்கள் குடும்பத்திலேயும் அது சம்மந்தமான வழிபாடுகள் அதிகம்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு குரு வேணுன்றது எப்போ தோணுச்சு? எந்த மகானுடைய தரிசனம் உங்களுக்கு முதல்ல கிடைச்சிது?
யோகி ராம்சுரத்குமார் மாயம்மா, முதல்ல மா முதல்ல மாயம்மா, மாயம்மா மூலமாக யோகி ராம்சுரத்குமார்.
காணிமடத்துடைய மகிமை பற்றி ஒரு ரெண்டு வரிகளில்.
காணி மடத்தை சொன்னால் கான் கூட்டல் நீ, சாமியே சொல்லியிருக்கார். கான் கூட்டல் நீ காணி. இங்கிலீஷில் சொன்னால் if you go to Kanimadam you can see this beggar தேர்ன்பார். ரிச்சக்காரனை காணிமடத்துக்கு போனால் நான் பார்க்கலாம். விக்கிரக வடிவில் இருக்கார், எங்கும் நிறைந்திருப்பான், இருந்தும் இல்லாதிருப்பான். அப்போ அந்த இதில் நான் உணர்ந்துக்கிட்டேன். உணர்ந்தது மட்டும் இல்லை, ரொம்ப காணிமடத்தில் சாமி கோயில் கட்டணும்னு வெறித்தனமாக இருந்தேன். இந்த சாமி அவதாரத்தை காட்டிட்டார் இல்லையா, சாமி மகான் இல்லை, சாது இல்லை, ஆண்டவனே ஆண்டி கோலத்தோடு வந்திருக்காரு என்பதை உலகத்துக்கு தெரிவிக்கணுங்கிறது தான் முத செய்தியாட்டு பண்ணணும். அப்புறம் பஜனை பாடணும். பஜனை ஆடி வீடு வீடாக சேர்ந்து அரண்மனை பற்றியெல்லாம் ரொம்ப வக்கீலாக இருக்கேன், தோ தோளில் வச்சு கொண்டு போவோம். லேடிஸு ஜென்ஸு எல்லாம் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் நாம சங்கீர்த்தனம் சொல்லி கடைசியில் ரெண்டாயிரத்தி ஆமாம், ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தாறில் நாகர்கோவிலில் நாகராஜா கோயில் மண்டபத்தில் கேரள அமைச்சர், கேரள கவர்னர் ப ராமச்சந்திரன் வந்து இந்த விழாவை துவக்கி வச்சு புத்தகங்கள் ரெண்டெல்லாம் வெளியிட்டு பெரிய அளவில் கூட்டம் நாகராஜா கோயில் அந்த மண்டபத்தில். சாமி பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியாத இதுலேயும் போய் சாமி இப்படி அவதாரம் பண்ணணும்னு எல்லோரும் வந்துட்டாங்க. குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர் அன்றைக்கி வந்திருப்பாங்க. அவர் திறந்து வச்சார். அடுத்த வருஷம் எண்பத்தி ஒம்பதில் லீலோசவிக் சாமி என்ன பண்ணாருன்னா, ஆடாதாரை ஆட வைப்பான், கூடாதாரை கூட வைப்பான். அப்புறம் சர்மாஜிக்கிட்ட வருதுன்னா எல்லாம் ஒரு காரண காரியங்கள். அப்போது சாமி ஒரு பெரிய சாக்கு பையில் தூக்கி தராரு. நூறு கிலோகிட்ட இருக்கும், அவ்வளோ வெயிட்டு. சாமி பயில்வான் மாதிரி தூக்கி தராரு. தலையில் வைக்காரு. நான் அப்படியே இல்லை சாமி, இல்லை வெயிட்டை குறைச்சிருங்க, இல்லை என்னால் இவ்வளோ தூக்க முடியாது. அதுவும் இல்லை, உத்தரவு என்ன தெரியுமா, பஸ்ஸில் இருந்து தலையிலேயே வச்சு ஊருக்கு கொண்டு போகணும். அப்போ நம்ம அந்த கடமையை சீரமானு பார்க்குறாரு. எதுக்கு?
அடுத்தது அடுத்த சுவாமி, இது வரைக்கும் வந்து நீங்கள் ஒரு வக்கீல் தொழிலாக இருந்து இது வந்திருக்கீங்க.
ம் சொல்லு. ம்
இப்போ ஆன்மீக பணிக்கு சுவாமி உங்களை வந்து ஆட்படுத்தியிருக்கிறார். இந்த ஆன்மீக பணியில் பொன் காமராஜ சுவாமியுடைய அவதார நோக்கம் இன்றைக்கி காலகட்டத்துக்கு மக்களுக்கோ இளைஞர் சமுதாயத்துக்கோ என்ன நீங்கள் சொல்ல இருக்கிறீங்க, என்னத்தை செய்யணும் அப்படின்றத நீங்கள் விருப்பப்படுறீங்க, உங்களுடைய அவதார நோக்கத்திலிருந்து நீங்கள் சொல்லுங்கள்.
பகவான் சிவபிரமானாட்டு காட்சி கொடுத்துருக்காரு. அடியனுக்கு கொடுத்த பரப்பு வீடு வீடாக தெரு தெருவாக பகவானுடைய நாமத்தை தமிழ்நாடு இல்லை, இந்தியா எல்லாம் சொன்னோம். அதே போல் உலக நாடுகள்லேயும் போய் சொன்னோம். பகவானுடைய கருணை. மலேசியாவில் ரெண்டு கோயில் கட்டியிருக்கோம். முஸ்லீம் கண்ட்ரியில் பர்மிஷனே கொடுக்க மாட்டான். அப்போ அந்த நிலைமையிலையும் வெறிபிடித்த ஒரு பக்தி, இதை செய்து ஆகணும் அப்படின்னா அது பகவான் பகவானுடைய அருளால் அது கட்டி முடிக்கப்பட்டது. கட்டி முடிக்க முடியல, கும்பாபிஷேகமே நடத்தப்பட்டது. சிங்கப்பூரில் இதெல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. அங்கே வழிபாடு மன்றம் சிம்ஸ் செவன் யூனிட் ஒன்றில் வச்சு சாமிக்கு நாமாவளி இப்பவும் நடந்துகிட்டு. அதே போல் லண்டனுக்கு போகிறேன். லண்டனில் போய் நாம சங்கீதம் எல்லா சாமி இந்த இதில் தேவாரம் திருவாசகம் இதில் உள்ள பாடல்கள்லாம் சாமி ஒரு சில பாடல்கள் எனக்கு சொல்லித் தருவார். என்னடா இதை சொல்கிறாரே, பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இது பண்ண. அது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் ப சமாதி, பகவானுடைய சமாதிக்கு பிறகு தான் அங்கே போகிறோம். போகும்போது எதுக்கு சொல்லி கொடுத்தாருன்னு எனக்கு அப்படி பலார்னு அடிச்சது மாதிரி இதுக்கு தான் தான் சொன்னேன். அங்கே இருக்கின்ற அடியார்கள்லாம் சிவனடியார்கள்லாம் யார்? ஸ்ரீலங்கா தமிழர்கள் அதிகமாக அவங்க தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் நெற்றி நிறைய ப விபூதி பூசி இந்த கை பாடல்கள்லாம் நல்லா பாடுவாங்க. அவங்க நீங்கள் திருவண்ணாமலை, உங்கள் குரு பேர் Yogi Ramsuratkumar, திருவண்ணாமலை பதிகத்தை சொல்லுங்கள்.
அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி தந்ததை நான் பாடுறேன். அதுக்கு மேலே கேட்டால் நான் விட்டு நான் வக்கீலாக படித்தவன் ரொம்ப ஆன்மீக புக்கங்கள்லாம் படிக்கலை, ஓ படிக்கிறேன்.
பகவானுடைய
இந்த ஒன்று ஒரு அண்ணலே என்னை ஆட்கொண்டருளி அமுதே விண்ணிலே மறைந்து அருள் புரி வேதநாயகா, கண்ணினால் திருக்கையிலையில் நின்ற நின் கோலம் நன்னி நயந்து அருள் புரியென பணித்தார். உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம்ப தருவாய் தென் மதுரை சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா. விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, விண்ணாளும் தேவர்க்கும் மேலான வேதியனை, மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன்னார் தமிழளி தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணி பெரும் துறையுள் கண்ணார் கடல் காட்டி
நாயேனை ஆட்கொண்ட
கண்ணார் கடல் காட்டி
நாயேனை ஆட்கொண்ட அண்ணா காட்டி
கண்ணார் கடல் காட்டி கண்ணால ஜால காட்டி கூப்பிடுறாரு. நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கான் அம்மானா.
ஆட்கொண்ட பாடுதுங்கானம் மானா.
கண்ணார் கடல் காட்டி
நான்
கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கான் அம்மானா.
கண்ணார் கடல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கானம் மானா.
இந்த ஒரு பாட்டில் எல்லாரும் இருந்துகிட்டு இருந்தவங்க கீழே இருக்கு, அந்த பெஞ்சில் இருந்து கீழே இருக்காங்க, இருந்துட்டு முட்டை போட்டு கும்பிட்டு இருக்காங்க. நான் அப்படியே அழுதுட்டேன். ஓ, பகவான் இதுக்காக தான் இது ஒரு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, சுவாமி நீங்கள் அண்ணாமலை பதிகம் பாட்டி எங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நிறைவு இல்லை, நாங்கள் பாடுறோம் நீங்கள் கேளுங்க. அப்படி பகவான் ஒரு பெரிய லீலையை புரிஞ்சார். அப்போது இந்த கருவியை வச்சு என்னென்ன பண்ணணும், எந்த நாட்டில் எப்படி பண்ணணுங்கிறதான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ அமெரிக்காவை கூட கூப்பிட்றாங்க. அதுக்கு சாமி உத்தரவு வரும்போது கூப்பிட்டு எல்லா எல்லா நாட்டுக்கும்.
சிவசிவா சாமி, நிச்சயம் வந்து உங்களுடைய ஆறு அருளும் பகவானுடைய அருளும் எல்லாருக்கும் நிறைஞ்சு இந்த இனி வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாமே பகவானுடைய நாமத்தை எல்லாருமே சொல்லணும். உங்களுடைய இந்த நாமத்துடைய யாத்திரை இன்னும் நல்லபடியாக தொடர்ந்து எல்லாருக்கும் பகவானுடைய நாமா போய் சென்றடைஞ்சு பாமரர்களும் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஸ்பிரிச்சுவல் மாற்றம் உண்டாகணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக.
அதுதான் மெயினான ஒரு இது. ஏன்னா உங்களுக்கு அந்த தேக பலத்தை எல்லாத்தையுமே வந்து சாமி கொடுக்கணும்.
ஜெயராம சர்மா அவர்களுடைய அவர்களுக்கு பெரிய
எல்லாருக்கும் பணம் காசு அப்படின்றத தாண்டி ஒரு ஒரு மகானோ ஒரு குருவோ எந்த இடத்துல வாழ்கிறாங்களோ எந்த இடத்துல போயிட்டு வராங்களோ அந்த இடத்துல நல்லா மழை பெய்யும், அந்த இடம் செழிக்கும். முதல்ல அந்த இடம் செழிக்கும். ஒரு ஒன்றுமே இல்லாமல் இருக்க போகிற ஒரு புல் முளைக்கிற ஊர் கூட நெல் முளைக்கும் ஒரு மகான் போகிற இடம்.
கரெக்டு.
அதனால சொல்லுவாங்க, ஒரு யாத்திரை ஒருத்தவங்க வரும்போது அவங்கள வந்து நல்லபடியாக உபசரிக்கணும், நல்லா அவங்க இருந்து அந்த இடத்த உட்காந்து சேமத்தை பண்ணிட்டு போகணும். அவளுக்கு அந்த ஒரு இது உண்டு, கிரேஸ் உண்டு, பேர்பட்ட தரித்திரத்தையும் போக்கும். மற்றபடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். வந்துட்டாங்கனாலே போதும், அடுத்தடுத்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நடக்கும். அதனால் அந்த இதை நீங்கள் வந்து செய்யணும். இன்னும் உங்களுக்கு இந்த பல கோடி நூற்றாண்டு தேக ஆரோக்கியத்தை சாமி கொடுக்கணும். அதுதான் நான் மெயினாக வந்து சாமிகிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி நன்றி சர்மா. அதே போல் சாமி சொல்லுவார், சூரியன் சூரிய வேலையை பார்க்கும், சந்திரன் சந்திரன் வேலையை பார்க்கும், நட்சத்திரம் நட்சத்திரங்கள் வேலையை பார்க்கும். அது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று டச் பண்ணாமல் அந்தந்த வேலைகள் நமக்கு கொடுத்த வேலை அவருடைய நாமத்தை வீடு வீடாக தெரு தெருவா உலகம் முழுவதும் பரப்பணும். பரப்பிட்டு இருக்கும். இன்னும் பல நாடுகளுக்கும் வீசி பறக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் சொல்லாத இடமில்லை. நீங்கள் அந்த பஜனையெல்லாம் பார்த்துருப்பீங்க. மேடையில் ஏறிட்டாலே நம்ம நம்ம இது இல்லை, பகவான் வந்துடுவார். வந்து ஃபுல்லாக இருந்து ஆட்டம் பாட்டம் இருக்கும். அது மக்களுக்கு ஒரு ஆமாம் இன்ஸ்பிரேஷன் எல்லாம் வந்துடும்.
பார்த்துருக்கோம் அந்த வீடியோலாம் அதில்.
அதில் எல்லாம் கொடுத்துருவார். எல்லோரும் தெளிவு மன தெளிவோடு போவாங்க. வாரங்கள் நமக்கு கர்ம கர்மா கழியலைன்னு நினைக்காங்க. அந்த கர்மா அத்தனையும் பிடித்து பிசைஞ்சு வெளியே விட்டுருவார், இல்லாமல் ஆக்கிடுவார். அதனால் எங்களுடைய பிரார்த்தனை சர்மாஜி ஜெயராம் சர்மாவுக்கு வீடு வேணும், பகவான் கொடுப்பார்.
நிச்சயமாக.
அவர் பாருங்க, பெரிய அள அளவில் பகவானுக்கு பெரிய இது யாரும் பண்ண மாட்டாங்க. பல லட்சம் சில கொடுத்தா கூட இந்த மாதிரி வைப்ரேஷனில் கிடைக்காது. எவ்வளவோ சிலைகளை பார்த்துருக்கோம், ஆனால் இதனுடைய தாற்பயமே வேறு. அப்படி அவர் சொற்ப சம்பளத்தில் பூஜை பண்ணுறாரு. அவர் சொன்ன உடனே கண்ணீரே வந்துட்டு, பால் பாக்கெட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பேன் நான் படிக்கும்போது. அப்படி அது வாங்குறது தான் அந்த சின்ன விக்கிரகம். அப்போவுமே வாங்கிட்டார், படித்து கொண்டு இருக்கும்போதே வாங்கிட்டார். அப்போ வெறி பிடித்த பக்தி வேணும். அந்த பக்தி ஜம்பிங் கேஸெல்லாம் இருக்குது. இப்போ இங்கேருந்து அடுத்த குரு, அதுக்கு அடுத்தால ஒரு குரு, இந்த கோயில் இந்த கோயில்னு இருக்காங்க. ஒன்றே தெய்வம் நீயே பகவான் அபயம் தருவாய் குருநாதா, இரண்டு செவிகளில் சதா உன் நாமம் ஒலிக்கச் செய்வார். அது ஜெயராம் சர்மா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு சகல சௌகரியங்களும் ஐஸ்வர்யங்களும் பகவான் கொடுத்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழவும், அவருக்கு நல்ல ஒரு மனைவி அவருக்கு ஏற்றாற்போல் பகவானுடைய பக்தியோட குணவதியாக கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு
ஜெய் ஜெயராம்.
ஜெய் ஓம் ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.
வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
Yogi Ramsuratkumar Yogi Ram Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
யோகி அதை கொடு அதை கொடுங்க ஜெயராம் sir. குரு Raya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi
Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar.
உங்க தாய் வீடு வாங்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கு பிறகு மிகப்பெரிய யாரும் கேட்கல.
ஆலயம் வந்துட்டாருன்னா அதோட வேற என்ன கொண்டுட்டாருன்னா அதோட பெரிய சந்தோஷம் வேற எதுவும்
அதை விட பெரிய சிறப்பு நடக்கும். அப்போ Kanimadam தான் வந்து அது எல்லாம் இதில் ஒரு பஜனையை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள்.
நடத்தி நிச்சயம் ஏற்பாடு பண்ணி அவர்கிட்ட நாராயணன்ட்ட பேசி ஏற்பாடு பண்ண மீட்டிங் போடலாம்.
அந்த பஜனையின் மூலமாக ஆமாம்.